ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டுல விருச்சிக ராசிக்காரர்கள், விருச்சிக லக்கணக்காரர்கள் எந்தெந்த விடங்கள் விடயங்களிலெல்லாம் கூடுதல் விழிப்புணர்வோடு உஷாராக நீங்கள் இருக்க வேண்டும் என்று சொல்லி பார்க்கலாம். இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் ஆண்டினுடைய தொடக்கத்துல குருநாதர் எட்டாம் இடத்தில் மறைந்திருக்கிறார். நான்காம் இடத்துல ராகு இருக்கிறார். பத்தாம் இடத்துல கேது அமர்ந்திருக்கிறார். ஐந்தாம் இடத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். ஆண்டு முழுவதுமே சனியினுடைய பார்வை இரண்டாம் இடத்துக்கு விழுகிறது. நான்காம் இடத்துல ராகு இருக்கிறார். ராகு கேதுக்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல டிசம்பர் மாதம் கடைசி மாதம் முதல் வாரத்துல ஐந்தாம் தேதி அளவில் இடப்பெயர்ச்சி இருக்கிறது. தோராயமாக இந்த ஆண்டு முழுவதுமே அவர்கள் அதே இடத்தில் தான் இருக்க போகிறார்கள். ராகு கும்பத்தில, கேது சிம்மத்தில் அமர்ந்திருக்கிறார்கள். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடத்துல மீனத்தில் அமர்ந்திருக்கிறார். இந்த ஆண்டு முழுவதுமே அவருக்கு எந்த இடப்பெயர்ச்சிகளும் இல்லை. அவருடைய நேரடியான ஒரு பார்வை ஒன்று இரண்டாம் இடத்துக்கு விழுந்து கொண்டே இருக்கிறது. இரண்டாம் இடம் என்று சொல்கிறது உங்களுடைய தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம். இந்த ஆண்டினுடைய தொடக்கத்துல குருநாதர் மிதுன மிதுனத்தில் மறைந்திருக்கிறார் எட்டாம் இடத்துல. ஜூன் மாதம் இரண்டாம் தேதி அளவில் கடகத்திலே வந்து உச்சமடைகிறார். ஒன்பதாம் இடத்தில் குரு என்ற என்கிற அமைப்பில் உச்சமடைகிற போது ராசியை பார்ப்பார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அக்டோபர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி அளவில் அதிசாரமாக வந்து பத்தாம் இடத்தில் கேதுவோடு அமர்ந்து விடுவார் குருநாதர். இதை தவிர வருடாந்த கிரகங்களுக்கு வேறு எந்த விதமான இடப்பெயர்ச்சிகளும் இல்லை. இதன் அடிப்படையில எந்தெந்த விடயங்களிலெல்லாம் விருச்சிக ராசி விருச்சிக லக்கணக்காரர்கள் உஷாராக இருக்க வேண்டும் என்று சொல்லி பார்க்கலாம். ராசி என்று சொல்கிற போது உங்களுடைய மனசு, எண்ணங்கள், தாட் ப்ராசஸ், மனோகாரகன் சந்திரன். சந்திரன் எங்கே நிற்கிறாரோ அதான் உங்களுடைய ராசி. லக்கணம் என்று சொல்கிற போது இந்த பூமிக்கு நீங்கள் பிறந்து வருகிற போது என்ன கொடுப்பனவோடு வந்திருக்கிறீர்கள். அதாவது இந்த பன்னிரண்டு வீடுகளுமே லக்கணத்தினுடைய விரிவாக்கம். உங்களுக்கு என்னென்ன நடக்க போகிறது என்பதெல்லாம் லக்கணத்தை பார்த்து துல்லியமாக கண்டுபிடித்து விட முடியும். உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் செயல் வடிவம் பெரு பெறுகிற இடம் லக்கணம். தசாபுத்திகளின் அடிப்படையில நீங்கள் செய்கிற செயல் எல்லாமே லக்கணத்தின் அடிப்படையிலாக செயல்பாடாக செயல்பாடுகளாக இருக்கும். உங்களுடைய சிந்தனை எல்லாமே சந்திரன், செயல் எல்லாமே லக்னம். உங்களுடைய மனசு சந்திரன், உங்களுடைய உயிர் லக்னம். உங்களுடைய மனசு ராசி, உங்களுடைய உயிர் லக்னம். சிலருக்கு லக்னம் நல்ல வலிமையாக இருக்கும். இந்த வாழ்க்கை முழுவதுமே லக்னத்தின் அடிப்படையிலே செயல்பட்டு கொண்டு இருப்பீர்கள். சிலருக்கு லக்னம் பலவீனமாக இருக்கும், ராசி நல்ல பலமாக இருக்கும். ராசியின் அடிப்படையிலே உங்களுக்கு வாழ்க்கை நகர்ந்து கொண்டிருக்கும். சிலருக்கு ராசியும் பலவீனமாக இருந்து லக்னமும் பலவீனமாக இருக்கிற போது தசாபுத்திகளின் அடிப்படையில செயல்பாடுகள் நடந்து கொண்டே இருக்கும். தசாபுத்திகள் உங்களை வாழ வைக்கிறதா? ராசியின் அடிப்படையில் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? அல்லது லக்னத்தின் அடிப்படையில் தான் நீங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறீர்களா என்பதெல்லாம் ஒரு ஜோதிடரால் மட்டுமே புரிந்து கொள்ள முடியும்.
சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல விருச்சிக ராசி விருச்சிக லக்கணக்காரர்கள் எந்த எந்த விடயங்களிலெல்லாம் கூடுதல் உஷாராக இருக்க வேண்டும்? இரண்டாம் இடம் என்று சொல்கிற போது உங்களுடைய தனம், குடும்பம், வாக்குஸ்தானம், வார்த்தைகள்ல நிதானம் வேண்டும். குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத சூடான விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. இரண்டாம் இடத்தை சனி பார்க்கிற போது உங்களுடைய பேச்சே உங்களுக்கு எதிராக செயல்படும். உங்களுடைய பேச்சின் மூலம் குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத குழப்பங்கள் வருவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதாவது குடும்ப உறுப்பினர்களுக்கும் உங்களுக்கும் இடையில தேவையில்லாத சூடான விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. யாரோ யாரோ ஒருவர், குடும்ப அங்கத்தவர் யாரோ ஒருவர் ஏதோ சற்று அசௌகரியமா பேசுகிறார், சற்று அமைதியாக இருங்கள், இதுவும் கடந்து போகும். நீங்களும் பதிலுக்கு ஏதாவது பேச ஆரம்பித்தால் அது ஒரு சூடான விவாதமாக மாறி சண்டையாக மாறி குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத குழப்பங்கள், பிரிவுகள் வருவதற்கு ஒரு வாய்ப்பு துல்லியமாக இருக்கிறது. சனி பகவானுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல எந்த இடப்பெயர்ச்சிகளும் இல்லை. ஆண்டு முழுவதுமே இரண்டாம் இடத்தை சனி பார்த்து கொண்டே இருக்கிறார். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பெரிய ஆதிபத்திய விசேஷம் உள்ளவர் இல்லை. சனி கெடுதல் செய்யக்கூடியவர் தான், லக்ன அவயோகர் தான். சரியாக புரிந்து கொள்ளுங்கள். இரண்டாம் இடம் என்று சொல்கிற போது உங்களுடைய வருமானம், வேலை, தொழில், உத்தியோக அடிப்படையில தவறான அவசர எந்த முடிவுகளும் எடுக்கக்கூடாது. வருமானத்துக்கு தேவையில்லாத பங்கம் வருவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் அதாவது குருநாதர் உச்சமடைய இருக்கிறார் ஜூன் மாதம் ரெண்டாம் தேதி அளவுல. அந்த நேரத்தில் நேரடியாக நேரடியாக ராசியை பார்ப்பார். ஆனால் இந்த ஆண்டு முழுவதுமே இரண்டாம் இடம் சனியின் பார்வையில் இருக்கிறது. வார்த்தைகளில் நிதானம் வேணும். தனம், குடும்பம், வாக்குஸ்தானம். குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத குழப்பங்கள் வராதோ பார்த்துக் கொள்ளுங்கள். மூன்றாவது மனிதர்களை குடும்பத்துக்குள்ள விடக்கூடாது. உங்களோட குடும்பத்துக்குள்ள ஏதாவது சிக்கல்கள், பிணக்குகள் ஏற்பட்டால் உங்களுக்குள்ள கதைத்து பேசி தீர்த்து கொள்ள வேண்டும். என்ன செய்யலாம்? உங்களுக்குள்ள பேசி தீர்த்து கொள்ள வேண்டும். மூன்றாவது மனிதர்களை பஞ்சாயத்துக்காக உள்ளே விட்டீர்களே ஆனால் குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத குழப்பங்களை ஏற்படுத்தி விடுவார்கள். மூன்றாவது மனிதர்களால குடும்பத்துக்குள்ள குழப்பங்கள் வருவதற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முழுவதுமே ஒரு வாய்ப்பு இருக்கிறது. உஷாராக இருக்க வேண்டும். வருமானம் தரக்கூடிய அமைப்புகள்ல அவசர எந்த முடிவுகளும் எடுக்கக்கூடாது. நான்காம் இடம் என்று சொல்கிறது உங்களுடைய சுகஸ்தானம், உங்களுடைய தாயாரை குறிக்கிற இடம், உங்களுடைய கல்வியை குறிக்கிற இடம், அது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை குறிக்கிற இடம், வண்டி வாகனம், வீடு வாசல் எல்லாமே நான்காம் இடம் தானே. நான்காம் இடம் ஒரு மனிதன் வலுவாக இருக்க பிறந்தவன் அற்புதமான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். நான்காம் இடத்துல ராகு இருக்கிறார். வண்டி வாகனம், வீடு வாசல் அடிப்படையில தேவையில்லாத அசுப விரயங்கள் ஏற்படுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது, பார்த்துக் கொள்ளுங்கள். தேவையில்லாத வீண் விரயங்களை தவிர்க்க வேண்டும். நிலையான சொத்துக்களை விற்பதற்கு விற்பது என்று சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல விற்க வேண்டாம். இன்னொரு சரியான சூழ்நிலைகள்ல விற்றுக் கொள்ளலாம் வித்துக் கொள்ளலாம். நான்காம் இடத்துல ராகு இருக்கிற போது நிலைய நிலையான சொத்துகள் உங்கள் கை நழுவி போய் உங்களுக்கு லாபமும் கிடைக்காதது போல் ஆகிவிடும். பதினோராம் இடமும் சனியின் பார்வையில் இருக்கிறது. சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உடல் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்ள வேண்டும். உடல் ஆரோக்கியம் என்று சொல்கிற போது உணவு பழக்க வழக்கம், ஃப்ரூட்ஸ், ரை நட்ஸ், வெஜிடபிள்ஸ், நிறைய பழங்கள் சாப்பிட வேண்டும், காய்கறிகள் நிறைய சாப்பிட வேண்டும். உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் உடற்பயிற்சி கண்டிப்பாக நீங்கள் செயல்படுத்தியே ஆக வேண்டும். உடற்பயிற்சியை நீங்கள் கைவிட்டால் நிச்சயமாக நீங்கள் உடல் தொந்தரவுகளை அனுபவிப்பதற்கான வாய்ப்புகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் துல்லியமாக இருக்கிறது.
பெரும்பாலான மாதங்கள் டிசம்பர் மாதம் வரைக்குமே நான்காம் இடத்துல தான் ராகு அமரப்போகிறார். நான்காம் இடம் ராகுவின் கட்டுப்பாட்டுக்குள் வருகிற போது உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் கூடுதல் கவனத்தை உடல் ஆரோக்கியத்தில் வைக்க வேண்டும். உடல் ஆரோக்கியம் உடற்பயிற்சி நீங்கள் செய்யவில்லை என்றால் நோய்வாய்ப்படுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. சரியாக புரிந்து கொள்ளுங்கள். மாணவ கண்மணிகள் கல்வி விடயத்துல அலட்சியமாக இருக்கவே கூடாது. கூடுதல் கவனத்தோடு கல்வி கற்க வேண்டும். தாயாரினுடைய உடல் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்ள வேண்டும். இரண்டாம் இடம் சனியின் பார்வை சனியின் பார்வையில் இருக்கிறது. வார்த்தைகளில் நிதானம் வேண்டும். அதாவது சனியினுடைய அத்தனை தீய அமைப்புகளையும் ஓவர்கம் பண்ணிக்கொண்டு ஒரு துல்லியமான ஒரு பரிகாரத்தை செய்து கொண்டு எப்படி நல்லபடியாக வாழ்வது என்பதை சனி பகவானுக்கான உண்மையான தெளிவான பரிகாரத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதலாம் தேதி காலையில் ஐந்து மணிக்கு ரிலீஸ் பண்ண இருக்கிறோம். ஜோதிட சொந்தங்கள் பார்த்து பயன்பெறலாம். வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த ஆங்கில புத்தாண்டு விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரர்களுக்கு எல்லா நன்மைகளும் நடக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். YOGI MATHAN ASTRO CENTER YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். பார்த்தவர்கள் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.